திருமண ஏற்பாடுகள் இனிதே நடைபெறத் தொடங்கின. பிரியா தன் அறைக்குள் நுழைந்து அங்கு ராஜு வரவேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாள். அவன் வரவேயில்லை. அவள் விரக்தியின் விளிம்பிற்கு சென்றாள். செல்போனை எடுத்து ராஜுவின் படங்களை பார்க்க நினைத்தாள். ஆனால் அதில் ராஜுவின் படங்களுக்கு பதில் ரவியின் படங்களே இருந்தன. இது தன் அக்காவின் வேலைதான் என்பதை புரிந்து கொண்டாள். அவளுக்கு அழுவதைத் தவிர வேறு வழியில்லை, அழுவதற்கும் வழியில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் விக்கித்து நின்றாள். இரவும் பகலும் தூங்காமல் அவளது கண்கள் சிறுத்து சிவந்து உதடுகள் வெளுத்து ஒரு நோயாளியைப் போல் காணப்பட்டாள். அவளை பார்த்து அவளது அம்மா, அண்ணன், அண்ணி ஆகியோர் அவளை மிகுந்த வேதனையடைந்தனர். அவர்களுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. தேவ் பிரியாவை சந்தித்துப் பேசினார். பிரியா, நீ எவ்வளவு நல்ல பொண்ணு. உங்க அக்காவும் ரொம்ப நல்ல பொண்ணுதான். அவ என் மேல உயிரையே வச்சிருக்கா. அவளோட பெண்ணிய போக்கை நான் மிகவும் ரசிச்சிருக்கேன். அவள் எனக்கு குழந்தை மாதிரித்தான். ஆனா நீ அவள போல இல்ல, அடுத்தவங்களோட நிலைமையையும் யோசிச்சதுக்கு தகுந்தாற் போல உன்னை மாத்திக்கிற டைப். இது மிகவும் நல்ல கேரக்டர்தான். இருந்தாலும் இதன் மூலம் பல சந்தர்ப்பங்களில் நீ காயப்பட நேரிடும். நீயும் எனக்கு ஒரு குழந்தை போலத்தான். உன்னுடைய எதிர்காலத்தின் மீது எனக்கும் அக்கறை உள்ளது. உன் அக்காவை பொறுத்தவரை ரவி என்னைப் போன்ற ஒரு நல்ல மாப்பிள்ளையாக இருப்பான். அதனால் அவளது வாழ்க்கை போல் உன்னுடைய வாழ்க்கையும் அமைவதற்கு ரவிதான் ஏற்றவர் என்று அவள் கருதுகிறாள். ராஜுவைப் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. நான் அவனை கவனித்த வகையில் அவன் உன்னை மிகவும் நேசிக்கிறான். அனைவரிடமும் விட்டுக் கொடுத்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் உன்னை மாற்றிக்கொள்ளும் நீ ராஜுவிடம் மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக நடந்து கொள்கிறாய்? உன் தந்தையை திருப்திப்படுத்துவது முக்கியம்தான். அதற்காக உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே என்று கூறிவிட்டுச் சென்றார். பிரியா மிகவும் குழப்பமடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தாள். பிரியாவின் அண்ணன் ரகு ராஜுவின் பெற்றோரை பார்த்து பேச அவர்கள் வீட்டிற்குச் சென்றான். அவர்கள் யாரும் அவனிடம் முகம் கொடுத்து பேசக்கூட தயாராக இல்லை. ரகு சந்திரசேகரிடம் சென்று ஒரு சிறிய வீடியோ பதிவை காண்பித்தான். அதில் பிரியாவின் தற்போதைய நிலை பதிவாகியிருந்தது.
பார்த்தீங்களா சார், என் தங்கையோட நிலைமையே, ஒரு கல்யாண பெண் இப்படியா சார் இருப்பா? இத பார்த்தாவது புரிஞ்சிக்கோங்க, அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு என்று கூறினான். நீ சொல்வதெல்லாம் சரிதான் ரகு, உன்னோட தங்கையின் இந்த நிலைமைக்கு நாங்களா காரணம்? அவ இந்த அளவு பிடிவாதம் பிடித்தால் நாங்கள் என்னதான் செய்ய முடியும்? என் பையன் ராஜு மட்டும் இப்போ சந்தோஷமாவா இருக்கான்? அவனை இதுவரை நாங்க இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. இதுநாள் வரை அவன் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது எதுவும் கிடைக்காமல் போகக்கூடாது என்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தோம். இப்போ அவன் ஆசைப்பட்ட பொண்ணை திருமணம் செய்து வைக்க முடியாமல் போனால் நாங்க இதுவரை செய்த அனைத்தும் வீண் என்பது போல் தானே ஆகிவிடும் என்று அவர் மிகவும் உருக்கமாக பேசினார். அதுதான் சார் நானும் சொல்றேன், நாம அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்க்க ஏதாவது செய்தே ஆகஸ்ட் வேண்டும் என்று ரகு கூறவும், என்ன செய்யலாம் என்று நீயே சொல் என்று சந்திரசேகர் சொன்னதும், ரகு, நீங்க ராஜுவ மட்டும் என் கூட அனுப்பி வைங்க, மிச்சத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். ராஜுவிற்கு அங்கு செல்ல சுத்தமாக பிடிக்கவில்லை. ரகுவின் வற்புறுத்தலுக்காகத்தான் அவன் அவர்கள் வீட்டிற்குச் சென்றான். ராஜு பிரியாவின் வீட்டிற்குள் நுழைந்ததும் பிரியாவின் கண்களில் மின்னல் வெட்டியது, இருதயத்தில் புது ரத்தம் பாய்ந்தது, உடல் முழுவதும் புல்லரித்தது. அவள் ஓடிச் சென்று அவன் வருவதை உறுதி செய்து கொண்டு பின்னர் தன் அறைக்குள் நுழைந்து கண்ணாடியில் அவள் முகத்தை பார்த்து முகம் சுழித்தாள். பாத்ரூமிற்குள் சென்று முகத்தை கழுவிக்கொண்டு தலைவாரி மிதமாக ஒப்பனை செய்து கொண்டாள். அறையிலிருந்து வெளியேறி அவனை பார்க்க ஓடினாள். அவனை பார்த்ததும் ஸ்தம்பித்து நின்றாள். அழுகை பீறிட்டு வந்தது, அடக்கிக் கொண்டாள். அவனை சற்று நேரம் உற்று பார்த்த அவள் அவன் மிகவும் சோர்வுற்று இருப்பதை அறிந்தாள். கிச்சனுக்குள் நுழைந்து அவனுக்கு ஏதாவது உணவு தயாரித்து எடுத்து வர சென்றாள். அங்கிருந்த மங்கையர் அனைவரும் அவனை சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் அவனுடன் பேசுவதும் சிரிப்பதும் விளையாடுவதுமாக மிகவும் மகிழ்வுடன் இருந்தனர். சற்று நேரத்தில் பிரியா உணவை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்தாள். அந்த பெண்கள் ராஜுவுடன் மகிழ்வுடன் விளையாடுவதை சற்று நேரம் பார்த்து ரசித்துவிட்டு அந்த பெண்களில் ஒருத்தியை அழைத்து ராஜுவிற்கு உணவு பரிமாற சொன்னாள். அந்த பெண்கள் ராஜுவிற்கு மாறி மாறி உணவு பரிமாறினர். அவர்களை பிரியா ரசித்துப் பார்த்தாள். அவளின் துன்பங்கள் அனைத்தும் ஒரு நொடியில் நீங்கியதாக உணர்ந்தாள். ராஜுவின் அறைக்கு அனுப்பப்பட்ட உணவுப் பொருட்கள் அனைத்தும் திரும்பி வந்ததை பார்த்த பிரியா ராஜுவின் அறைக்குச் சென்று பார்த்தாள். அவன் மிகவும் சோர்வுற்று படுத்திருந்தான்.
அவனருகில் சென்று மெல்ல தொட்டுப் பார்த்தாள். உடல் நெருப்பாக கொதித்தது. டாக்டரை வரவழைத்து அவனுக்கு வைத்தியம் பார்த்து அவனை அருகிலிருந்து மிகவும் நன்றாக கவனித்துக் கொண்டாள். அவன் சற்று தேறியதும் அவனுக்கு உணவு கொடுத்தாள். இருந்தும் அவன் எதிலும் நாட்டம் இல்லாமல் மிகவும் சோகமாகவே இருந்தான். உன்னை எப்படி சரி கட்டுவது என்று எனக்குத் தெரியும் என்று கூறிய பிரியா அவனை இறுக கட்டியணைத்தாள். ராஜு அவளை வேகமாக பிடித்து கீழே தள்ளினான். What kind of a girl you are? நீ என்ன பைத்தியமா? ஏண்டி இப்படி நடந்துக்கற? நீதான் நான் வேண்டாம்னு உறுதியா சொல்லிட்டீல்ல, அப்புறம் ஏண்டி என்கிட்ட வலிய வந்து பழகுற? இது உனக்கே நியாயமா படுதா? நான் தான் இனிமேல் உன் வழியில வந்து குறுக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்லே, நான் எப்போவாவது உன்னை தொந்தரவு செஞ்சேனா? அப்புறம் ஏன் என்கிட்ட வர்ற? போய்த் தொலையேன் என்று கூறி கத்தியவுடன் அனைவரும் அங்கு வந்துவிட்டனர்.